Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். டெய்லி வந்து நம்ம காலையில் சாயந்தரம் இடைப்பட்ட நேரத்தில் சூடாக ஒரு ட்ரிங்க் குடிக்கணும், ஒரு பானம் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் எல்லாத்துக்கும். ஒவ்வொருத்தருக்கு அதுவே ஒரு பழக்கமாயிரும். பத்து மணி பதினோரு மணி ஆனால் நான் குடிச்சு ஆகணும், இல்லைன்னா தலை வலிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒருத்தர் ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க. டீ காஃபி அடிக்டராக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து டீ காஃபி குடிக்கிறனால அசிடிட்டி இது மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸாக நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இந்த படத்தில் காட்டியிருக்கல, இதான் வந்து நேந்திரக்காய். இல்லை நீங்கள் நேந்திர பழம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் வச்சு நம்ம ஒரு ப்ரீமிக்ஸு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இந்த மாதிரி நேந்திரக்காய் நேந்திர பழம் வந்து கம்மியாக விலையை விலை இருக்க போது நம்ம அதிகமாக வாங்கி இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேந்திர பொடி வந்து உடலுக்கு ரொம்ப நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது, எனர்ஜி கொடுக்கக்கூடியது. உடல் இளைச்சிருக்காங்களா அந்த குழந்தைகளுக்கெலாம் கொடுத்தா உடல் தேறி வருவாங்க. பெரியவங்களும் குடிக்கலாம். ரொம்ப சத்துள்ள ஒரு ட்ரிங்க்ஸாக இருக்கும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த நேந்திரக்காய் நேந்திரம் பழம் கம்மியாக விலை விற்கிற போது நம்ம அதிகமாக வாங்கி அந்த தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு பச்சி சீவர கட்டை இருக்குல்ல, அதில் வந்து நல்லா நல்லா பொடி பொடியாக சீவிக்கணும். நல்லா பொடி பொடியாக இந்த படத்தில் கட்டியிருக்குல்ல அதே போல் நைஸாக நல்லா பொடி பொடியாக சீவி நல்ல ஒரு பெரிய தாம்பாளம் இல்லைன்னா தட்டு இல்லைன்னா ஒரு துணி கூட நல்லா ஒரு சுத்தமான கிளாத் எடுத்து நல்லா மா மாடியில் நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுட்டு அங்கே வந்து நல்லா இதே போல் படத்தில் கட்டியிருக்குல்ல தட்டில் வச்சு நான் போட்டிருக்கேன். இதே போல் நல்லா வெயிலில் வச்சு நல்லா பரவி காய வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் கட்டியிருக்கணும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். கையில் தொட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு உடையிற மாதிரி ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். இப்படி பொடியாயிரும் நல்லா காஞ்சிட்டா கூட. அதை அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாலு ஏலக்காய் போட்டுக்குங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா அதோட முந்திரி பாதாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பொ பொடியாக ஜலிச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மட்டும் வெளியே எடுத்து வச்சுட்டு மீ நிறைய வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா நாலு பேர் இருக்க குடும்பத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு, கொதிச்சதுக்கப்புறம் அதோட நாட்டு சர்க்கரை பால் ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் குடித்தோம் குடித்தோம் மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கூழ் மாதிரி காய்ச்சி குடிக்கலாம், இல்லை கஞ்சி மாதிரி கொடுக்கலாம்.
சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன சாய் காலையில் என்ன ட்ரிங்க்ஸ் குடிப்பீங்க, டீ குடிப்பீங்களா, காஃபி குடிப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே போல் பெஸ்ட்டு வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Thank you friends.